இந்த WATHANAM TV மூலமாக ஒளிபரப்பாகும் இயேசுவோடு நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக சந்தோஷம். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவோடு நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய பிள்ளைகளை சந்திக்க கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்கே பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு வசனத்தை குறித்து நாம் வாசிக்கலாம், தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் உன்னோடே கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து. இதில் பார்த்தீங்க சொன்னால் நான்கு காரியங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, கூட இருப்பேன். ரெண்டாவது, உன்னை காத்து என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் காக்கிறவர். மூன்றாவது காரியம், திரும்பி வர பண்ணுவேன். நான்காவது காரியம், கைவிடுவது இல்லை. முதலாவது நாம் பார்க்கும்போது நான் உன்னோடே கூட இருந்து. வேதத்தில் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் இடத்திலையும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன். தொடர்ந்து அடுத்தது பார்க்கும்போது ஈசாக்கின் இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கூட இருப்பேன். யாக்கோபின் இடத்துல மறுபடியும் சொல்லுகிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். இப்படியாக ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கும்போது மோசேயின் இடத்துல ஆண்டவர் சொன்னா, அவன் கூட இருப்பேன், உன் வாயோடு நான் இருப்பேன். அடுத்து யோசுவாவின் இடத்துல சொல்லுகிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வேன், நான் உன்னோடு கூட இருந்து பயங்கரமான காரியத்தை செய்வேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடு. நிறைய வாக்குத்தத்தமான வசனங்கள் பார்த்தீங்க சொன்னால் உன்னோடு கூட இருப்பேன், இருப்பேன், இருப்பேன். கிதியோன் இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இப்படியாக அநேக இடத்துல பார்க்கும்போது நான் கூட இருப்பேன், இருப்பேன், இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாட்களிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூடவே இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. ஒரு நிழல் எப்படி நம்மை தொடருகிறதோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளேயே இருக்கிறார். நம்மையும் நிழலையும் எப்படி பிரிக்க முடியாதோ நம்மையும் பரிசுத்த ஆவியானவரையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்து சொல்லப்படுகிறது பாருங்க, நீங்க போகிற இடமெல்லாம் உன்னை காத்து. அப்போ நம்மை பாதுகாக்கிற தேவன். தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல பார்க்கும்போது எத்தனை வாக்கு தத்தங்கள், தேவ தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிற, வாதி உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, இல்லையா? உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீது நடந்தால் அது உன்னை சேதப்படுத்தாது. இப்படியாக ஆண்டவர் எத்தனை வாக்கு தத்தங்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் பார்க்கும்போது மறுபடியும் வாக்கு நீ போகும்போதும் பாதுகாக்கிற, வரும்போதும் பாதுகாக்கிறவர். ஆமாம், இப்படியாக அவர் இரவானாலும் பகலானாலும் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மை பாதுகாக்கிறவர், எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு பாதுகாக்கிறவர். வா தீங்கும் எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அவர் நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ எல்லா தீங்குக்கும் அவர் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவர். நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து, எந்த இடத்துக்கு போனாலும் வந்தாலும், அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட காலமா இருந்தாலும் சரி, எந்த ஜனங்களிடத்துல போனாலும் சரி, எப்படிப்பட்ட மனுஷர்கள் மத்தியில போனாலும் சரி, அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறித்து ரதங்களை நெருப்பினால சுட்டு எரிக்கிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்கு விரோதமாக அம்பு வந்தாலும் சரி, நமக்கு விரோதமாக ஈட்டி பாய்ந்தாலும் சரி, ரதங்கள் போன்ற கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் சரி, அவர்கள் மத்தியிலே நம்மை பாதுகாக்கிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். மூன்றாவது காரியம் சொல்லப்படுகிறது, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அநேக நேரத்தில் நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஸ்தானத்தை விட்டு, நமக்கு ஆண்டவர் கொடுத்ததான இடத்தை விட்டு சில நேரங்கள் நம்ம என்ன செய்யறோம், இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிமித்தமாக, இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் நிமித்தமாக நம்முடைய ஸ்தானத்தை விட்டு வேறு இடத்துக்கு நம்ம போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற ஸ்தானத்துக்கு நிச்சயமாகவே அவர் நம்மை திரும்பி வர பண்ணுவார். நமக்கென்று வாக்கு பண்ணப்பட்டதான இடத்துக்கு அவர் திரும்பி வர பண்ணுவார். சூழ்நிலைகள் நிமித்தமாய் நம்ம அந்த இடத்தை விட்டு விலகி சென்றிருக்கலாம். சூழ்நிலைகள் நிமித்தமாய் அந்த இடத்தை விட்டு நம்ம அந்த கொஞ்ச நாளைக்கு நம்ம விலகி இருக்கலாம் என்று சொல்லி நம்ம போயிருந்தாலும் அவர் நம்மை திரும்பி வர பண்ணுகிற தேவன். நமக்கென்று கொடுக்கப்பட்டதான இடத்துல, நமக்கென்று கொடுக்கப்பட்டதான ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். அவனுக்கென்று ஆண்டவர் ஒரு ஸ்தானத்தை வைத்திருந்தார். ஆனால் அந்த ஸ்தானத்துக்கு அவன் வருவதற்கு முன்னதாகவே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள் அவனுடைய வாழ்க்கை இருந்தபடினால, சவுலின் நிமித்தமாய் வந்த எதிர்ப்பின் நிமித்தமாய் அவனுடைய தேசத்தை விட்டு அவன் வனாந்தரத்தில் போய் ஒளிந்து கொண்டிருக்கிறவனாய், குகைகளிலே போய் தஞ்சம் புகுந்தவனாய் அவனுடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில சொன்ன வாக்குத்தத்தங்களை, அவனுக்கு கொடுத்ததான தரிசனங்களை, அவனுக்கென்று கொடுத்ததான நோக்கத்தை ஏற்ற காலத்திலே நிறைவேற்றினார். அவனை திரும்பி வர பண்ணி அவனுடைய ஸ்தானத்திலே கர்த்தர் அவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார், ராஜாவாக நிறுத்தினார். அருமையான தேவஜனமே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய ஸ்தானத்தை விட்டு, உங்களுக்கென்று வைக்கப்பட்டதான இடத்தை விட்டு நீங்கள் விலகி சென்று இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய ஸ்தானத்திற்கு கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். உங்களை காத்து நடத்துகிற தேவன், உங்களோடு கூட இருக்கிற தேவன், நிச்சயமாகவே உங்களுடைய ஸ்தானத்திலே அவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தி அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கடைசியாக பார்க்கும்போது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அவர் நமக்கு சொன்னதை நம்முடைய வாழ்க்கையில செய்து நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. இந்த காலை வேளையில அவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் அவர் உங்களை கைவிடுவது இல்லை. சங்கீத ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கும்போது, வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அவர் வாக்கினால் சொன்னவைகளை இந்த நாளிலே அவர் நிறைவேற்றி கொடுப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் பார்த்த வார்த்தையின் பிரகாரம், வசனத்தின் பிரகாரம், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. ஆண்டவரே, இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஆண்டவரே எங்களோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை உறுதிப்படுத்தி நிறைவேற்றி தரும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, என்னென்ன தேவைகளோடு இருக்கிறாங்களோ தேவைகளை சந்திப்பீராக. பலவீனமாய் இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பலன் அவர்கள் மீது வந்து இறங்கட்டும். எல்லா பலவீனங்களும் பலனாய் மாறட்டும். சுகவீனங்கள் சுகமாய் மாறட்டும். ஆண்டவரே, கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கையிட்டு செய்கிற வேலையிலே கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. நீ போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, போகும்போது வரும்போது கர்த்தர் காத்து ஆண்டவரே வழி நடத்தும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு கர்த்தர் காத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களுங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.